ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற காவேரி ஆற்றுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற திருவானைக்காவல் தான் பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிற ஜம்புகேஸ்வரரை நம்ம பார்த்து அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் வணங்கிட்டு, போன வருடம் பொங்கல் அப்போ வந்து திருவானைக்காவலில் இருக்க ஜம்புகேஸ்வரரை வந்து வணங்கிட்டு நம்ம வீடியோ வந்து பதிவு பண்ணோம். அதே மாதிரி இந்த வருஷமும் நம்மளுக்கு வந்து ஜம்புகேஸ்வரரை பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த உலகமே வந்து பஞ்சபூதம் தத்துவத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நிலம், நிலம்னா மண், மண்பூதம். மண்ணுக்குரிய கடவுள் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பர ஈஸ்வரர் தான் மண்பூதம். அதுக்கடுத்து வந்து நீர், நீருக்குரிய ஸ்தலம்னு பார்த்திங்கன்னா திருவானைக்காவல் தான். அதுக்கடுத்து வந்து நெருப்பு, உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, நெருப்புக்குரிய ஸ்தலம். அதுக்கடுத்து காற்றுக்குரிய ஸ்தலம் வந்து காளஹஸ்தி. ஆகாயத்துக்குரிய ஸ்தலம் வந்து சிதம்பரம் நடராஜர். நம்ம வந்து இன்னைக்கு ஜம்புகேஸ்வரர் சிறப்புகளையும் கோவிலோட வரலாறுகளையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வந்து கோவிலோட ரொம்ப ரொம்ப சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி ஆற்றில் தண்ணி வற்றினாலும் ஜம்புகேஸ்வரர் லிங்க திருமேனியோடு இருக்கும் நீர் ஸ்தலத்தில் அவருக்கு அடியில் வந்து நீர் சுரந்து கொண்டே இருக்கும். எப்பயுமே வற்றாத ஒரு நீர் வந்து அந்த இடத்துல சுரந்துட்டே இருக்குது. நம்ம போனோம்னாலே இறைவனை தரிசனம் பண்ணிட்டு பகவான் லிங்க திருமேனிக்கு அடியில் பார்த்திங்கன்னா நீர் ஊற்று வந்து வந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். வாங்க இப்போ வந்து கோவிலோட சிறப்புகளை பார்க்கலாம். படி பார்த்தோம்னா அகிலாண்டேஸ்வரி தாயார் வந்து சிவலிங்கம் வந்து வெண் நாவல் மரத்துக்கு அடியில் இருப்பதை வந்து பார்க்குறாங்க. அந்த சிவனோட திருமேனிக்கு தினமும் பூஜைகள் பண்ணிட்டு வராங்க. அதற்காண்டி சிவபெருமான் வந்து அவரோட இரண்டு கணபூதங்களை வந்து பூலோகத்துக்கு வந்து அனுப்புகிறாரு, அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கு வந்து உதவியாக இருக்குமாறு. அப்போ வந்து சிலந்தி வந்து ஆலியவான் அப்படின்ற ஒரு கணபூதம் தான், யானை வந்து புட்பதந்தன் அப்படின்ற கணபூதம். இரண்டு பேருமே பூலோகத்துக்கு வர்றாங்க. சிவபெருமான் மேலே கொண்ட பக்தினால தன் வாயில் வரும் நூலை கொண்டு அவருக்கு வந்து வெயில் படாமல் ஒரு பந்தல் அமைக்குது. ஆனால் வந்து யானை என்ன பண்ணிடுதுன்னா, பக்கத்தில் இருக்கிற காவேரியில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தினமும் சிவபெருமானை வந்து நீரால் அபிஷேகம் பண்ணிட்டு பூக்கள் போட்டு பூஜை பண்ணுது. ஆனால் சிலந்தி கட்டின வலைகள் வந்து அறுந்துரும் அப்படின்ற எண்ணம் வந்து யானைக்கு கிடையாது. ஆனாலும் தினமும் தண்ணியை வந்து ஊற்றுறப்ப சிலந்தி கட்டியிருக்க அந்த வலை வந்து அறுந்து விழுந்துடுது. அப்போ வந்து சிலந்திக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இந்த செயலை செய்தது யாருன்னு சொல்லிட்டு அது ஒளிஞ்சிருந்து பார்க்குது. ஒரு நாள் யானை தான் வந்து காவேரி ஆற்றில் தன்னுடைய துதிக்கையால் எடுத்துகிட்டு வர நீரை வந்து சிவபெருமானை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. அப்போ வந்து சிலந்தி கண்டுபிடிச்சிருது, இந்த யானை தான் நம்மளுடைய வலையை வந்து தினமும் அறுத்து நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு சொல்லிட்டு இதை எப்படியாலும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு சிலந்தி நினச்சி அந்த யானையோட துதி கைக்குள்ளே போய் சிலந்திக்கு போய் கடிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த வலியை தாங்க முடியாமல் யானை வந்து பாறையில் வந்து துதிக்கையை அடிக்குது. அப்போ உள்ளே இருக்க சிலந்தியும் இறந்துருது, யானையும் இறந்துறாங்க. ரெண்டு பேரும் சிவபெருமான்கிட்ட போய் இடுறாங்க. ஆனால் யானை செய்து வந்து தவறு இல்லைன்னு சொல்லி உணர்ந்த சிவபெருமான் வந்து யானைக்கு வந்து கணபூதங்களின் தலைவனாக ஆக்கிறாரு. ஆனால் சிலந்தி வந்து தெரிஞ்சிருந்து யானையை வந்து தாக்குனதுனால மறுபறை கொடுத்து சோழ மன்னராக வந்து பிறக்க வச்சுறாரு. அவர் தான் கோச்செங்க சோழன். சோழ மன்னர் வந்து பட்டத்துக்கு வந்த பின்னாடி அவர் கனவுல வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ தான் அந்த சிலந்தியாக இருந்த கோச்செங்க சோழனுக்கு முன் பிறவியோட எல்லா யாபகமுமே வருது. தான் செய்த தவறுக்காண்டி சிவபெருமானுக்கு பெரிய ஒரு கோவிலை கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் யானை வந்து அங்கே வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி பெரிய பெரிய மாட கோவில்கள் வந்து 70 கோவில் கட்டுறாரு. அந்த 70லையும் முதல்ல கட்டின கோவிலும் முதன்மையான கோவிலும் எல்லா கோவிலோட சிறப்பு வாய்ந்த கோவிலாக வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற திருவானைக்காவல் அமைஞ்சிருக்கிற ஜம்புகேஸ்வரர் ஆலயம் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இது வந்து கல்வெட்டுகள் வந்து நிறையா அங்கே இருக்குது. அதை ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் புரியலாம், நிறையா வந்து பார்த்து படிக்க முடியாது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குபேரலிங்கம் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு ஆதி ஜம்புகேஸ்வரர் இருக்கிறாங்க, ஆதி அகிலாண்டேஸ்வரர் இருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு இருந்து தான் அதுக்கப்புறம் வந்து பெரிய மாட கோவிலில் வந்து அவங்க வந்து எழுந்தருளி மக்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து சுழலும் லிங்கம்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. எந்த திசையிலேருந்து பார்த்தாலும் அந்த சிவபெருமான் வந்து நம்மளே பார்க்குற மாதிரியே இருக்கும். இவர் தான் வந்து குபேரலிங்கன். இந்த குபேரன் வந்து முதல் முதல்ல இந்த குபேரலிங்கத்தை வழிபட்ட பின்னாடி தான் ஒரு பெரிய செல்வந்தரார் ஆனார் அப்படின்ற ஒரு புராண கதை இருக்குது. இவர் வந்து ஜம்புகேஸ்வரர், ஆதி ஜம்புகேஸ்வரர். இந்த இடத்துல வந்து முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் அகிலாண்டேஸ்வரர் தாயாரையும் வணங்கலாம், ஜம்புகேஸ்வரரையும் பார்க்கலாம். இல்லைன்னா அவங்கள பார்த்துட்டு வந்த பின்னாடி இவங்களையும் பார்த்து நம்ம வணங்கிட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே நம்ம பார்க்கறது ராஜகோபுரம் தான். ராஜகோபுரத்தை வணங்கிட்டு உள்ளே போனோம்னா ஆயிரங்கால் மண்டபம் வரும். அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தீர்த்த குளம் இருக்குது. அதையும் நம்ம முன்னாடி நடந்து போகிறப்பே பார்க்கலாம், கிட்டத்தில் போய் பார்க்க முடியாது. ராஜகோபுரத்தை கடந்ததுமே ஒரு மேப் இருக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. எல்லா சந்நிதிகளும் எல்லா திருத்தலங்களும் உள்ளரையே வந்து நம்ம வணங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ராஜகோபுரத்தை தாண்டிட்டு இந்த மேப்பை பார்த்துட்டு அதுக்கடுத்து போனீங்கன்னா நாலுகால் மண்டபம் வரும். நாலுகால் மண்டபம் தாண்டினா கார்த்திகை கோபுரம் வரும். கார்த்திகை கோபுரத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பக்கம் வந்து நாச்சியார் தோப்பு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா குளம் ஆயிரம் கொண்டான் தோப்பு அப்படின்னு ஒரு தோப்பு இருக்குது. எதுக்காண்டி அந்த பேர் வந்த காரணம்னு தெரியல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் மண்டபம் இருக்குது. அதுக்கடுத்து மும்மூர்த்தி சன்னதி இருக்குது. அதுக்கடுத்து உள்ளே போனீங்கன்னா இந்திர தீர்த்தம் இருக்குது.
பக்கத்துலேயே வந்து பால தண்டாயுதபாணி சன்னதி இருக்குது. அதிலே வந்து இந்த கொடிக்கம்பத்துக்கு நேராக வந்து பெரிய பெரிய கம்பீரமான தூண்கள் இருக்குது. பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி வந்து அமைச்சிருக்கிறாங்க. மாட கோவில்கள்னு சொல்லிட்டு யானை வந்து இது மேலே ஏறி போகாத வண்ணம் வந்து இந்த கோவிலை அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து திருநீற்று மதில் சுவர் இருக்குது. அகிலாண்டேஸ்வரி தாயாரை பார்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு கற்தூண்களுமே நேர் நேராக இருக்கும். பாருங்க, அவ்வளோ ஒரு வரிசை வரிசையாக கரெக்டாக வந்து அவங்க அந்த காலத்திலே வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சனீஸ்வரரோட சந்நிதி இருக்கும். அதிலே வந்து பிரசன்ன விநாயகர் சந்நிதி இருக்குது. அதுக்கடுத்து அம்மன் சந்நிதி. அதுக்கடுத்து தான் பார்த்திங்கன்னா அகிலாண்ட ஈஸ்வரி தாயாரோட சந்நிதி இருக்குது. ஞான பீடமாக வந்து இங்கே அமர்ந்திருக்கிறாங்க. படிப்புக்கெல்லாம் நீங்கள் வந்து இங்கே போய் வேண்டிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ஞானத்தை படிப்பையும் கொடுத்து அருள்றாங்க. அகிலாண்டேஸ்வரி தாயார் வந்து முதல்ல ரொம்ப கோபமாக இருந்திருக்காங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் தான் 2 காதணிகளை செய்து அவங்களுக்கு வந்து காதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க கோபம் குறையாதனால தாயாரோட குமாரர்களான விநாயகரையும் முருகரையும் வந்து முன்னாடி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கோபம் குறைஞ்சு சாந்த சொரூபியாக அகிலத்தை ஆள்பவள் அகிலாண்டேஸ்வரியை வந்து நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது உள்ளே வந்து பள்ளியறைன்னு ஒரு இடம் இருக்குது. அது இல்லாமல் அம்மன் சந்நிதி வடக்கு வாசல் இருக்குது. அம்மன் கோவிலில் திருமண மண்டபம் இருக்குது. அதுக்கடுத்து நூறுகால் மண்டபம் இருக்குது. அதுக்கடுத்து வசந்த மண்டபம் இருக்குது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா சங்கரேஸ்வரர் கோபுரம் இருக்குது. அதுக்கடுத்தது ஆதி சம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவில் அங்கே இருக்காங்க. அதுக்கடுத்து ஜம்பு தீர்த்தம் இருக்குது. இதுக்குள்ளே 2ஆம் 3ஆம் பிரகாரத்து பக்கத்துலேயே வந்து நம்ம கோச்செங்க சோழருக்கு ஒரு சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. இவர் தான் வந்து கோவிலை கட்டின கோச்செங்க சோழர். குபேரலிங்கரை பார்க்க போகிற இடத்துலையே அக்னி தீர்த்தம் ஒன்று இருக்குது. தீர்த்த குளங்கள் வந்து நிறையா தீர்த்த கிணறுகள் வந்து நிறையா உள்ளே வந்து பார்க்க முடியுது ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில். வந்து கன்றுக்குட்டி மண்டபம்னு ஒரு மண்டபம் வச்சுருக்குறாங்க. கொலு மண்டபம், பெரிய கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துக்கு முன்னாடி நம்ம இவங்களெல்லாம் பார்த்து வணங்கிட்டு கீழே விழுந்து நல்லா திருப்தியாக ஜம்புகேஸ்வரர் வந்து வணங்கிட்டு வரலாம். மேலும் மேலும் நம்ம வந்து அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் ஜம்புகேஸ்வரரையும் நம்ம பார்க்குற பாக்கியம் வந்து இறைவன் நமக்கு தந்தால் மட்டும்தான் போய் பார்க்க முடியுது. திருச்சி மாவட்டத்தில் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறையா பஸ்ஸுகள் வந்து திருவண்ணாக்காவை போகிறதுக்கு இருக்குது. ஸ்ரீரங்கம் போகிற பஸ்ஸில் ஏறினாலும் திருவண்ணாக்காவில் இறங்கி நம்ம சிவபெருமானை வணங்கலாம். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye.